சொல்றீங்க, முன்னாடி சொன்னீங்க எல்லா இடத்துலையும் இருக்காரு, எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு சொன்னீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? அடியாருடைய அறிவுல தான் இருக்கிறான். அப்ப மற்ற இடத்துல எல்லாம் இல்லையா? மற்ற இடத்துல எல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டா அதற்கு அடுத்த குரட்பா சொல்றார். இந்த தடைக்கு விடையாக அடுத்த குரட்பா சொல்ற, எங்கும் எவையும் எரியுறு நீர் போல் தங்கும் அவன் தானே தனி. அவன் யாரு? அந்த இறைவன் எங்கும் எங்கும் நிற்கிறான், எங்கும் நிற்கிறான், வியாபகமாய் இருக்கிறான். எங்கும் இருப்பது என்னதுங்க? வியாபகமா. அவன் இல்லாததே, இல்லாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் நிற்கிறான். அப்புறம் எவையும் எல்லா பொருள்களிலும் இருக்கிறான், எல்லா இடத்திலும் இருக்கிறான், எல்லா பொருளிலும் இருக்கிறான். எல்லா பொருளும் என்னதுங்க? சேதன அசேதன பிரபஞ்சம் சொல்லுவோம். என்னது? அறிவுடைய உயிர் கூட்டம், அறிவற்ற சடப்பொருள். இந்த டேபிள் சேர்ல இருந்து எல்லாத்துலேயும் இருக்கிறான். நம்முடைய அறிவிலையும் இருக்கிறான், ஆட்டுலையும் இருக்கிறான், மாட்டுலையும் இருக்கிறான், குதிரையிலையும் இருக்கிறான், உயிர் பொருள் அறிவிலும் இருக்கிறான், உயிரற்ற சடப்பொருள்களிலும் அவன் நிறைந்திருக்கிறான். எனவே எல்லா இடத்திலும் இருக்கிறான், எல்லா உயிர்களிலும் இருக்கிறான். எங்கும் எவையும், எங்கும் எவையும் எப்படி நிற்கிறாங்க? எரியுறு நீர் போல். ஒரு ஓம சொல்றார், எரியுறு நீர் போல், நீரிலே நெருப்பு கலந்திருப்பது போல. இப்போ நீரில நெருப்பு கலந்தனா நெருப்பு, அந்த நெருப்பினால என்ன ஆகும்? அந்த தண்ணி சூடா இருக்கும். ஆனா பார்த்தா நெருப்பு தெரியாது. நெருப்பு தெரியுமா? தெரியாது. எப்படி தெரிஞ்சுக்கலாம்? தொட்டு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், பார்த்தா தெரியாது. ஆனா தன் தன்மையை அதுல விளங்கி நிற்கும். நெருப்பினுடைய தன்மை நீரிலே விளங்கி நிற்கும், பார்த்தா தெரியாது, பார்த்தா தெரியாது. அதுபோல இறைவன் அறிவுடைய பொருளிலும் அறிவற்ற சடப்பொருள்களிலும் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பான், தன்னை மறைத்து வெளிப்பட்டு தோன்ற மாட்டான். இப்ப இந்த மேசையில பெருமான் இருக்கிறானா இருந்தா தெரியணுமா இல்லையா? தெரியணுமா இல்லையா? இருக்கிறானான்னு கேட்டா எங்க இருக்கிறான்? மேசையை காட்டிட்டு பெருமான் இருக்கிறான் அப்படின்னா அவன் எப்படி நிற்கிறான்? கலந்து நிற்கிறான், மறைந்து நிற்கிறான். கலந்து நிற்கிறான், மறைந்து நிற்கிறான். இப்போ நமக்கு இங்க பெருமானு தெரியல. நமக்கு தெரியுதா? மேசையில பெருமான் தெரியுறாரா? தெரியுறாராமா? தெரியுறாரா இல்லையா? மேசையில பெருமான் தெரியுறாரா? தெரியல. எனக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. காரணம் நம்ம அறிவு இன்னும் என்ன செய்யல, பக்குவப்படலை. புரியுதா? அதுக்கு ஒரு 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 வரலாறு சொன்னா உங்களுக்கு தெரியும். தாயுமானவர் நாள்தோறும் என்ன செய்யறாரு? சிவபூசை பண்ணக்கூடியவர், சிவபூசை பண்ணக்கூடியவர். அவர் அந்த பக்குவ மிகுதி, நாள்தோறும் பூசை பண்ண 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 ஒரு நாள் பெருமானுக்கு சிவபூசை பண்ணணும், மலர் பறிக்க போறார். மலர் பறிக்க போறார். போனா அந்த பூவெல்லாம் அவருக்கு என்னவா தெரியுது? சிவமா தெரியுது. பூவெல்லாம் என்ன செஞ்சுது? சிவமா தெரியுது. இதை பறிச்சு கொண்டு எங்க போறது? சிவத்தை பறிச்சு சிவத்துக்கு போடுறதா? பெருமானம் எல்லாம் சிவார்ப்பணம். என்ன சொல்லிட்டாரு? எல்லாமே சிவார்ப்பணம் அப்படின்ட்டு வந்துட்டார். வந்து பெட்டகத்தை திறந்தா அந்த பூவெல்லாம் பெட்டகத்துல இருந்து. புரியுதுங்களா? அப்போ அது சடம், அந்த பூவு. அதுல அவருக்கு என்ன தெரிஞ்சது? சிவன் தெரிஞ்சது. பக்குவ மிகுதி, பக்குவம். அதனால பெருமான் என்ன செஞ்சிட்டாரு? ஏற்றுக்கொண்டார். பக்குவ மிகுதியில அவர் ஏற்றுக்கொண்டார். நம்ம இன்னொரு வரலாறு உங்களுக்கு, சாக்கிய நாயனார் என்ன செஞ்சாரு? கல்லை எடுத்து அடிக்கிறாரு. ஆனா அவர் என்ன நினைச்சு அடிக்கிறாரு? பூவா நினைச்சு அடிக்கிறாரு. எடுத்து வீசினது கல்லு, நினைச்சது என்னது? பூ. பெருமானுக்கு அது என்னவா விழுந்தது? பூவாதான் விழுந்தது, பூவாதான் விழுந்தது. அப்போ அவருக்கு என்ன தெரியுது? இந்த பொருள்ல ஒண்ணுமே இல்லை, எல்லா இடத்திலும் பெருமான் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்று சொன்னா இந்த கல்லிலையும் பெருமான் இருக்கிறான், கல்லிலையும் பெருமான் இருக்கிறான். எனவே பெருமானே இந்த கல்லை நீங்க மலராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நினைச்சு வீசினார், மலராக ஏற்றுக்கிட்டார். இப்போ நீங்க செய்யற பொருள்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க பால் ஊற்றினாலும் சரி, தயிர் ஊற்றினாலும் சரி, ஒண்ணுமே ஊற்றாம தண்ணி ஊற்றினாலும் சரி, நீங்க என்ன செய்யறீங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அறிவு எந்த நிலையில நிக்குது, அறிவு எந்த நிலையில நிக்குது. ஏன்னா மனம், வாக்கு, காயம் என்று சொல்லக்கூடிய மூன்று கரணங்களிலே மனம் மனத்தினாலே செய்யப்படுவதுதான் உயர்ந்தது. மனத்தினாலே செய்யப்படுவதுதான் என்னதுங்க? உயர்ந்தது. காயம் வாக்கும் மனதை போல உயர்ந்தது இல்லை. உயர்ந்ததான்னு கேட்டா உயர்ந்ததுதான், ஆனா எதை போல கிடையாது? மனம் போல அவற்றிற்கு சிறப்பு இல்லை. மனம் போல அதற்கு சிறப்பு இல்லை. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கும் வள்ளுவர் சொல்றார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பெற. இதுக்கு பொதுவா நம்ம என்ன குரட்பாக்கு என்ன பொருள் செய்வோம்? மனசுல குற்றம் இல்லாம இருக்கிறது தான் சிறந்த அரண், வேற அறமெல்லாம் என்ன கிடையாது, சிறந்தது இல்லை அப்படின்னு பரிமேலழகர் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? மனதிலே குற்றமில்லாமல் செய்யக்கூடிய அரண் எதுவோ அதுவே சிறந்தது. ஏனைய காயத்தினாலும் வாக்கினாலும் செய்யக்கூடிய அறங்கள் ஆரவாரம் உடைத்து.
ஆரவாரம் உடைத்து அப்படின்னு என்ன அர்த்தம்? யாராவது ஃபேஸ்புக்கில் போடலாம், எடுத்துட்டே போட்டோம். காயத்தில் செய்யும் போது என்ன செய்யறோம்? 10 ரூபாய்க்கு ஒன்று செஞ்சாலும் உடனே அதை என்ன செய்யணும்? ஃபேஸ்புக்கில் போட்டு ஒரு லைக்ஸ் வருதா பாரு. ஆரவாரம் உடையது. எதை செஞ்சாலும் என்ன செய்யணும்? யாராவது 2 பேர் பாராட்டுறாங்களா பாராட்டுவாங்களா அப்படின்னு பார்த்து தான் என்ன செய்வோம்? வாக்கினாலும் தொண்டு செய்வோம், காயத்தினாலும் தொண்டு செய்வோம். தொண்டு செஞ்சா கூட இந்த 2 நாள் செய்கிற போது நமக்கு என்ன இருக்கு? ஆரவாரம் இருக்கு. ஆரவாரம் இருக்கு. இப்ப மனசுல நினைக்கிறோம், நாம் ஒருத்தர் நினைக்கிறோம், ஒருத்தரை பார்க்கிறோம், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
எண்ணம் போல வாழ்வு அதுதான் சொல்றாங்க.
ஆமா,
செயல் போல வாழ்வுன்னு சொல்லல.
அதுதான். எனவே வினை என்பதுல மனதினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அது நம்ம சித்தாந்தத்துக்கு பின்னாடி பார்க்கலாம். இப்போ ஒருத்தரை பார்க்கிறோம், பார்க்கிற போது மனசுல என்ன நினைக்கிறீங்க? நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுக்கு ஏதாவது ஆரவாரம் இருக்கா? நம்ம அவருக்கு போய் சொல்லவும் இல்லை. புரியுதுங்களா? இது அடுத்தவங்களை பார்த்து பாராட்டணும்னு நினைக்கிறது இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம்? நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா இதுதான் உண்மையான அறம். இதுதான் உண்மையான அறம். ஏன்னா இதுக்கு என்ன கிடையாது? ஆரவாரம் கிடையாது. ஆரவாரம் கிடையாது. அதனாலதான் மனத்துக்கண் மாசிலர் ஆகுனார். அதை என்ன சைவ சித்தாந்த பார்வையில சொன்னீங்கன்னா, நான் அதை ஒரு கொஞ்சம் ஃபைன் டியூனிங் பண்ணோம். யாருக்கு சொன்னதில்ல, பரிமேலழகர் சொன்ன உரையில ஒரு ஃபைன் டியூனிங். மனதிலே இருக்கின்ற குற்றம் நீங்குமாறு செய்கிற அறம். மனசுல இருக்கிற குற்றம் எது? மனம்னு சொன்னா இங்க அறிவு தான். மனம் சொன்னாவே அது எது? ஆகு பெயராய் அறிவை குறித்து நிற்கிறது. அறிவுல இருக்கிற குற்றம் எது? அறியாமதான். அறியாமையை நீக்குவதற்காக நீ செய்கின்ற அறம் எதுவோ அதுவே அறம். அதுதான் அறம். மற்ற அறங்கள் எல்லாம் ஆரவாரம் உடைத்து. அது என்ன ஆகும்னா பிறவிக்கு வித்தாகும். ஏனைய அறங்கள் என்ன ஆயிடும்? பிறவி தான் கொடுக்கும். இந்த அறம் மட்டும்தான் பிறவியிலிருந்து உங்களை நீக்கும். பிறவியிலிருந்து நீக்குவது எது? பெருமாளை நோக்கி செய்கிற புண்ணியங்கள் தான். அந்த புண்ணியம் தான் உங்களை பிறவியிலிருந்து நீக்கும் என்று காட்டுகிறார். எனவே இறைவன் எப்படி நிற்கிறாருங்க? எரியுறு நீர் போல் நிற்கிறான். எரியுறு நீர் போல் எப்படிங்க? தன்னை வெளிப்படுத்தார். காலையில நம்ம சொன்னோம், தோன்றி நிற்கும் கள்ளம். தோன்றி நிற்கும் கள்ளம். இது வரைக்கும் எப்படி இருந்தான்?
தோன்றாம இருந்தான். பக்குவம் வந்த காலத்துல தோன்றி நிற்கிறான். அப்ப ஏனையோருக்கு இறைவன் எப்படி நிற்கிறான்? தோன்றாம நிற்கிறான். ஞானிகளுக்கு தோன்றி நிற்கிறான், தோன்றி நிற்கிறான். எங்கும் நிற்பான், எவற்றிலும் நிற்பான், தன்னை வெளிப்படுத்தாது நிற்பான். எல்லா இடத்துலையும் பெருமான் இருக்கிறானா? இருக்கிறான். எல்லா இடத்துலையும் இருக்கிறான். ஆனா எப்படி நிற்கிறான்? எரியுறு நீர் போல், எரியுறு நீர் போல் தங்கும், கலந்து நிற்பான், தங்கி நிற்பான். சடத்திலையும் தங்கி நிற்பான், அறிவுடைய பொருளையும் தங்கி நிற்பான். அவன் யாருங்க? தான் தனி. ஆனா இந்த பொருளை எல்லாத்தையும் கூட்டிட்டீங்கன்னா எது? உலகம், உயிர்கள், இது எல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் 224 கோணத்தை சேர்த்திக்கங்க. கோடான கோடி உயிர் இருக்கா இல்லையா, அதையெல்லாம் சேர்த்திக்கங்க. அசேதன பொருளை பூரா சேர்த்து கூட்டி வச்சுட்டு இதுதான் சிவமா? ஏன்னா இதுல எல்லாத்துலயும் என்ன இருக்கு? சிவம் இருக்கு. அப்ப இதெல்லாம் சேர்ந்தா சிவமான்னு கேட்டா இதை தாண்டியும் சிவம் இருக்கு. இது எல்லாம் சிவம் தான். ஆனா இது எல்லாம் சேர்ந்துட்டா என்ன ஆயிராது? சிவம் ஆகாது. இதையும் கடந்து இருப்பான், கலந்தும் இருப்பான், கடந்தும் இருப்பான். அதுதான் சிவம். எனவே தங்கும் அவன் தானே தனி, தன்னிலையில கடந்து நிற்பான், கலப்பினாலே ஒன்றாய் நிற்பான். சொரூப சிவம் என்ற ஒன்று இருக்கிறது. இது எது? இது எல்லாத்தையும் கடந்து நிற்பது. சேதன பிரபஞ்சம், அசேதன பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் கடந்து நிற்பதினாலே அவன் யாருங்க? தனி. அவன் யாரு? தனி. அதான் என்னதுங்க தனி என்று சொன்ன ஒப்பாரும் மிக்காரும் இல்லான் எங்கள் இறை என்று நமக்கு காட்டுகிறார். இப்போ இங்கே இதான் நமக்கு பார்த்தோம். இறைவன் எப்படி நிற்கிறான்னா இந்த இடத்துல ஒரு ஓமை நாம் பார்க்கிறோம். என்னது? எரியுறு நீர் போல், எரியுறு நீர் போல். இது எப்படின்னா வெளிப்படுத்தாது இருக்கிற ஓமை. நீரிலே இருக்கிற அந்த நெருப்பு எப்படி இருக்கிறதுங்க? தன்னை வெளிப்படுத்தாது இருக்கிறது. அதே காய்ந்த விறகுல இருக்கிற நெருப்பு வெளிப்படுத்தி நிற்கும். காய்ந்த விறகுல இருக்கிற நெருப்பு எப்படி இருக்குங்க? வெளிப்படுத்தி நிற்கும். அது பக்குவ அபக்குவ வேதம். ஞானிகளுக்கு எப்படி நிற்கிறான்? விறகுல நெருப்பு போல, விறகுல இருக்கிற நெருப்பு மாதிரி நிற்பான். நமக்கு நீரில இருக்கிற நெருப்பு போல இருப்பான், நீர்ல இருக்கிற நெருப்பு போல இருப்பான். பக்குவத்துக்கு என்னது? விறகுல இருக்கிற நெருப்பு போல. ஏன்னா விறகுல நெருப்பு வந்தா எப்படி தெரியும்? தெரியுதா இல்லையா? விறகு நல்லா எரியுது, அது நெருப்பு தெரியுதா இல்லையா? தெரியுது. அந்த நெருப்பு தனியா தெரிகிறது. அது போல ஞானி அறிவுல இருக்கிற சிவம் வெளிப்பட்டு தோன்றும், வெளிப்பட்டு தோன்றும். நம்ம அறிவுல இருக்கிற சிவம் தண்ணியில இருக்கிற நெருப்பு மாதிரி.
வெளியே தெரியாது, வெளியே தெரியாது. அதான் இறைவன் இருக்கிற களத்தில் இருக்கிற வேறுபாடு. எனவே இப்படி இறைவன் அடியவருக்கு அகலாது நிற்கிறான், அடியவருக்கு அகலாது நிற்கிறான். எப்படி நிற்கிறான்? எங்கும் எவையும் எரு நீர் போல அவன் நிற்கிறான் என்று சொன்னா, இப்போ அடியார்ட்ட வெளிப்பட்டும் அடியார் அல்லாதார்ட்ட வெளிப்படாமையும் இப்படி இருக்கிறானே, அவனுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். பெருமான் எப்படி இருக்கணும்? எல்லாம் அவன் குழந்தைங்க தானே, என்ன அவருக்கு மட்டும் அப்படி அடியார்னா மட்டும் வெளிப்பட்டு நிற்பாராமா, ஏனையோருக்கு வெளிப்பட்டு நிற்க மாட்டாரா? அப்போ அவன் என்ன கடவுள்? அவன் ஓரவாரம் உடையான், ஓர வஞ்சனை, ஓர வஞ்சனை அவனுக்கு இருக்கு. ஏன்னா அவர் எப்படி பார்க்குறாரு, வேதம் இருக்கு, இவனை பார்த்தா நம்மாளியா கட்சியிலலாம் வச்சுருப்பாங்களா இல்லையா, அப்படி கரை வேட்டி கட்டிட்டு வந்தால் என்ன செய்வான், விட்டுரு அப்படிம்பான். போலீஸ்காரன் கரை வேட்டி பார்த்தோன்னா என்ன செய்வான், அப்படியா அப்படியா ஆளுங்கட்சி இது எதுக்கு பிரச்சனை கண்ணு விட்டுருவான். எவனாச்சும் ஒருத்தன் இடிச்சு வாங்கி வந்தானா பிடிச்சி நின்றுக்கிட்டு சட்டம் பேசிட்டு ஹெல்மெட் போட்டியா, ஆர்சி புக் இருக்குதா அப்படிலாம் கேட்டுட்டு இருப்பான் இல்லையா. இதே கட்சிக்காரன் வந்தா என்ன செய்வான், அப்படியே பார்த்து பார்க்காத மாதிரி போயிடும், அவன் பாடி போயிட்டே இருப்பான். ட்ரிபிள்ஸ் போனாலும் கண்டுக்க மாட்டான். இப்போ பெருமான் அப்படித்தானா? சிவனடியாரா திருநீர் பூசிக்கார், உடியா உடியா பரவாயில்ல பார்த்துக்கலாம். இவன் யாரு?